கடக ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான குரு பெயர்ச்சிக்கான பலன்கள். முக்கியமான ஆறு சம்பவம் பண்ண போறீங்க. என்னடா அந்த மாதிரி டிஃபரெண்டா சொல்றாருன்னு எடுத்துக்க வேண்டாம். என்ன ரீசன் சொல்றேன். இது வரைக்கும் நீங்க பட்டம் இனிமேல் பட்ட கஷ்டம் இனிமேல் இருக்காது. கண்டிப்பா ஊர் மாறுவீங்க. கண்டிப்பா நாட்டை விட்டு வேற நாட்டுக்கு போறது, இல்ல உள்ளூர்ல இருந்து வெளியூர் போறது, இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும். யாரெல்லாம் வேலையில கஷ்டப்படுறீங்களோ கண்டிப்பா வேலை மாறக்கூடிய பிராப்தம். இதுதான் ரொம்ப முக்கியமானது, அண்டர்லைன் பண்ணிக்கணும். வேலை நல்ல வேலை வந்ததுன்னா கப்புன்னு விட்டுட்டு போயிடணும், அவ்வளவுதான். ரொம்ப திங்க் பண்ணக்கூடாது. நல்ல வேலை கண்டிப்பா கிடைக்கும், நல்ல சம்பளத்தோட கிடைக்கும். மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கடன்ல வந்து தத்தளிக்கக்கூடிய கடகராசி நண்பர்களுக்கு இனிமேல கடன் இருக்காது. கடன் கண்டிப்பா க்ளோஸ் பண்ற மாதிரி பிராப்தம் ஏற்படும். அதே மாதிரி குடும்பத்துல உறவுகள் பிரிந்து இருக்கும்ல, அந்த பிரிந்து இருக்கக்கூடிய உறவுகள்லாம் ஒண்ணு சேரக்கூடிய பிராப்தம் ஏற்படும். ஒருவேளை கோர்ட்ல கேஸ் நடக்குது, ஏதாவது பஞ்சாயத்து ஓடின்னு இருக்குன்னா அந்த பஞ்சாயத்து உங்களுக்கு சாதகமா உட்கார்ந்து பேசி முடிக்கக்கூடிய ஆர்பிட்ரேஷன் மூலியமா முடியும். அது ஒரு பெரிய ஒரு நல்ல காரியம் உங்களுக்கு நடக்க போறது அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். நிறைய பேருக்கு புரியாத இன்னொன்று என்ன பாத்தீங்கன்னா, உங்க லைஃப்ல இது வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டத்திற்கு வீடு வாங்கக்கூடிய பிராப்தம் வந்தாச்சு. கடகராசி நண்பர்களுக்கு கண்டிப்பா வீடு அமையும். அருமையான வீடா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பக்கத்துல ஸ்கூலும் இருக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. ஸோ பேசிக்கலி இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் தாராளமா இருக்கு. என்ன நீங்க கவனமா பாத்துக்கணும், கால் பாதம் கவனமா பாத்துக்கணும். அங்கங்க பிடிச்சுக்கும், கிராம்ப் பட்டக் பட்டக்குன்னு பிடிச்சுக்கிறது அந்த மாதிரி இருக்கும். அதனால நல்லா ஸ்ட்ரெச்சிங்லாம் பண்ணி எக்ஸசைஸ்லாம் பண்ணி ஜம்ப் பண்றது ஒன்றும் இல்லைங்க. வாக்கிங் போங்க, சிம்பிளுங்க. நீங்க வாக்கிங் போனேன்னா போறோம், ரொம்ப சூப்பரா இருப்பீங்க. ஸோ கடக ராசியில பிறந்த அத்தனை பேருக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். Gajakesari Stellar Astrology நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பனிரெண்டாம் தேதி மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பெயர்ச்சி மகா யாகம் பண்ண போறோம். ஸோ லைவ் டெலிகாஸ்ட் நம்ம Gajakesari Stellar Astrology சேனல்ல நீங்க பார்க்கலாம். யாரெல்லாம் என்ரோல் பண்ணுமோ என்ரோல் பண்ணிக்கங்க. லோக்கல் இந்தியாக்குள்ள இருக்கிறவங்களுக்கு பிரசாதம் டேரக்டா கொரியர் பண்ணி விட்டுருவோம். யாரெல்லாம் ஃபாரின்ல இருக்கீங்களோ அங்கிருந்தே பிரார்த்தனை பண்ணிக்கங்க. லோக்கல் இருக்கிற அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா அனுப்பிச்சு விட்டுருவோம். ஸோ எல்லாருக்குமே எல்லா விதங்களிலுமே நன்மைகள் நடக்க வேண்டும், கடகராசி நண்பர்கள் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி அனைவருக்குமே நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.